அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம் ஜோதிட பயிற்சி மையம். இன்றைக்கி நாம் கண்கள், ஐம்புலன்களில் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு கண்கள். இந்த கண் பார்வை மங்கறதுக்கும் கண்ணில் வரக்கூடிய பிரச்சனைக்கும் ஜாதகத்தில் என்ன கிரக அமைப்பு இருக்குது, அதை நீக்கிறதுக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருமூலர் வந்து தனது திருமந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், இடக்கண் பார்வையில் சிவனும் வலக்கண் பார்வையில் சக்தியும் வாழ்வதாக சொல்லியிருக்கிறார். சிவனின் அம்சம் சூரியன், சக்தியின் அம்சம் சந்திரன். ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க சூரியன் சந்திரன். இதில் வலத்து கண் சூரியன், இடது கண் சந்திரன் அப்படின்றதையும் நம்ம படிச்சிருப்போம். இப்போது கண்ணில் சதை வளருது இல்லையா, அந்த சதை வளர்ந்து பார்வை மங்கும். அப்போது கண்ணில் லேசாக சதை வளர்ந்து அதை கண்ணில் லென்ஸு வந்து மறைக்கப்படும். அந்த பார்வை வரக்கூடிய லென்ஸு மறைக்கப்படும், ஒளி புகா நிலை ஏற்படும். இது ஜாதகத்தில் எப்படி இருந்தால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும், ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் லக்கணத்துக்கு ஆறுலேயோ அல்லது பன்னிரெண்டுலேயோ இருந்து அந்த அமைப்பு உள்ள ஜாதகருக்கு இந்த நோய் வரும். மேலும் லக்னாதிபதி ரெண்டு எட்டு பன்னிரெண்டு இந்த அதிபதிகளோட இணைந்து, லக்னாதிபதி ரெண்டு எட்டு பன்னிரெண்டு இந்த வீட்டின் அதிபதியோட இணைந்து மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இருந்து செவ்வாயும் பார்த்துட்டா அல்லது பத்துக்குரியவர் பார்த்தா இந்த கண்ணில் சதை வளரும் நோய் உண்டாகும். ஒரு சிலருக்கு லக்னத்துக்கு பன்னிரெண்டில் இருந்தாலும் ஏற்படும். இது எந்த காலகட்டங்கள் அப்படின்றத ஜாதகத்தில் வந்து பார்த்து சொல்ல முடியும். கோச்சாரம் திசாபுத்தி வச்சு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு கண்ணில் வரக்கூடிய மிக முக்கியமான நோய் மாலைக்கண் வியாதி. இது பெரும்பாலும் சொல்லுவாங்க விட்டமின் குறைபாடால் ஏற்படுது, அதுவும் ஏ விட்டமின் குறைபாடால் ஏற்படுது, ராக்குருடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சில கிராமங்களில் ராக்குருடு, நைட்டானா அவனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு படத்தில் கவுண்டமணி கூட சொல்லுவார், ரெண்டு பக்கமும் வண்டி வருது, நான் சென்ட்ரலில் போயிடலான்னு போகிறேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அது மாதிரி இது வந்து மாலைக்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்கணத்துக்கு ரெண்டுக்கு உரியவர் மூணு ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து தேய்பிறை சந்திரனோ அல்லது பகை நேசம் பெற்ற சுக்கிரனோ ரெண்டாம் இடத்துல இருந்தால் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
பாருங்க, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம். அந்த ரெண்டாம் இடம் தான் கண்கள். அந்த ரெண்டாம் இடத்துல பல்லு. அப்போ அந்த வீட்டினுடைய காரகத்தை வச்சு அந்த வீட்டு உண்டான அதிபதி, அந்த காரகன், இதெல்லாம் எப்படி இருக்குது, திதி சூன்யத்தில் இருக்கா, பாதகாதிபதியாக சேர்ந்துருக்கா, இதெல்லாம் பார்த்து பலன் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மாலைக்கண் வியாதி. அடுத்து ஒரு சிலருக்கு திடீர்னு கண் குருடாகும். திடீர்னு கண் குருடாகும். என்ன அப்படின்னு சொன்னால், கண் விழியில் திடீர்னு ஒரு அழுத்தம் ஏற்படும். அழுத்தம் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கண் வந்து குருடாகிட்டே வரும். இதெல்லாம் நீங்கள் நல்லா கவனிக்கலாம். டாக்டர்கிட்ட போனால் கல்லீரல் பாதிச்சிருக்கலாம், கிட்னி பாதிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஜாதகத்தில் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, சூரியன் சந்திரன் சுக்கிரன். சூரியன் சந்திரன் கண்களுக்கு ஒளி, கண்ணு கூட உள்ளே இருக்கக்கூடிய ஒளி வந்து சுக்கிரன். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் சுக்கிரன் பலவீனமாக இருந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க, அல்லது அந்த ரெண்டு கூடியவரை நோய் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறு அங்கே இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், அல்லது ரெண்டாம் அதிபதியோட சேர்றார். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. ஆறு எட்டு கூடியவர்களோட சுக்கிரன் கூடி லக்கணத்தில் அமர, இவங்களை பத்தாம் அதிபதி பார்த்தாலும் இவங்களோட சேர்ந்தாலும் இந்த நோய் உண்டாகும். இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. வந்துட்டா என்ன பண்ணலாம், அதைத்தான் பார்க்க போகிறோம். அடுத்து நிறக்குருடு. இது வெளியே தெரியாதுங்க. ஒரு சிலருக்கு இருக்கிறதே வெளியே தெரியாது. இப்போது டிரைவராக வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கவனிப்பாங்க. அப்போது ஒரு சில நிறங்கள் அவங்களால பார்க்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட நிறங்களுக்கு வித்தியாசம் காண முடியாது. எந்த நேரம் பார்த்தாலும் ஒரே மாதிரி தெரியும். சிவப்பு, ஊதா, மஞ்சள், பச்சை. இதில் முக்கியமாக வந்து சிகப்பு, ஊதா, பச்சை, இந்த மூன்று நிறங்களுக்கும் இந்த நிறக்குருடு உள்ளவங்களுக்கு கருப்பாவோ அல்லது வெள்ளையாகவோ தெரியும். விலங்குன்னு சொல்லக்கூடிய பூனை இருக்கு இல்லையா, இந்த பூனை கூட இப்படி ஒரு குறை இருக்குது அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லுது. அப்போ பூனைக்கு எந்த ஒரு நிறமும் கருப்பா அல்லது வெள்ளையா தெரியும் அப்படின்றதான் நாம் இங்கே சொல்ல வரோம். அதனால தான் பூனைக்கு ஒரு பழமொழி இருக்குது, பூனை கண் மூடிட்டா பூலோகமாக இருண்டுடும் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த கண் சார்ந்த ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடமான கண், கண்ணை குறிக்கக்கூடிய ரெண்டாம் இடமான இந்த இடத்துல இரண்டுக்கு மேற்பட்ட பாப கிரகங்கள் இருந்து அந்த இடத்த சனி பார்த்தார்னா பாருங்க, ஒருத்தருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல இரண்டுக்கு மேற்பட்ட பாவ கிரகங்கள் இருந்து அந்த இடத்த மேலும் சனி பார்த்தா இப்படி நிறக்குருடு ஏற்படுது அப்படின்றது உண்மை. நீங்கள் நிறக்குருடு உள்ள ஜாதகத்தை வாங்கி பாருங்க, இது கண்டிப்பாக இருக்கும். அடுத்து கிட்ட பார்வை எட்ட பார்வை மேக்சிமம் எல்லோருக்கும் இது வரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது இப்போது. என்னென்னா நாம் மொபைலை வந்து எப்பயும் பார்த்துட்டே இருக்கிறோம். நான் உள்பட எல்லோரும் வந்து மொபைலில் மூழ்கி கிடக்கிறோம். அதனால் ஒரு பார்வை குறைபாடு ஏற்படுது. ஆனால் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா லக்கணத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியனோ சுக்கிரனோ அமர்ந்திருக்கணும். அவங்களோட ஆறு எட்டுக்குரியவர் அமர்ந்திருந்தால் இது ஒரு தீராத பிரச்சனையாக இருக்கும். இப்போ செல்போன் பார்க்கறதுனால வர்றதை நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். இந்த அமைப்பும் அவங்கக்கிட்ட இருந்துச்சுன்னா தீராத ஒரு அமைப்பாக இது இருக்கும். இப்படிலாம் வந்துருச்சுங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் எம்பெருமான் முருகன் குடிகொண்டுள்ள என் கண் திருத்தலம், என் கண் திருக்களம் அப்படின்ற அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அற்புதமாக வந்து நிறைவேறும். இது அந்த சிலையை வடிவமைச்சிருக்கு. அந்த சிலையை வடிவமைத்த சிற்பி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் தெரியாதான். அப்போது அந்த சிலைக்கு கண் திறக்கணுன்றதுக்காக எனக்கு கண் தெரியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது அந்த முருகன் கண்ணை கொடுத்தார் அப்படின்ற ஒரு அமைப்பு, ஒரு ஐதீகம் அந்த கோயிலில் இருக்குது. கோயில் வரலாறு பற்றி பார்க்கும்பொழுது அதை நம்ம விரிவாக பார்ப்போம். ஸோ அந்த இடத்துல அந்த சிற்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணை கொடுக்குறார் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற ஒரு அமைப்பு. அதில் வந்து வரும், எனக்கே கண்ணில்லை, நான் எப்படி உனக்கு கண்ணை திறப்பேன் என்று சிற்பி கேட்கிறாராம். பிறகு தனது எண்ணத்தின் மூலமாகவே முருகப்பெருமானின் கண்ணை அவர் திறக்கிறாராம். அப்போ முருகப்பெருமான் கட்டை விரல் பட்டு ரத்தம் பீறிட்டு வர சிற்பிக்கு கண்ணும் கட்டை விரலும் கிடைக்குது. அவருக்கு வந்து கட்டை விரல் இருக்காதாங்க, கிடைக்குது அப்படின்னு அந்த என் கண் வரலாறு இருக்கு. அங்கே நீங்கள் உங்கள் கண்ணுக்காக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் போகலாம். அந்த கோயிலோட அமைப்பில் இன்னொன்று இருக்குது, இழந்ததை மீட்டு கொடுக்கும். நீங்கள் எதையாவது இழந்துட்டீங்க, வேலை இழந்துட்டீங்க, கௌரவத்தை இழந்துட்டீங்க, பொருளை இழந்துட்டீங்க, சொத்தை இழந்துட்டீங்க, கண் ஒளியை இழந்துட்டீங்க, அங்கே போனால் மீண்டும் கிடைக்கும் என்பது ஐதீகம். நம்பிக்கையோடு செல்லுங்க. எம்பெருமான் முருகன் உங்களுக்கு நல்லதையே செய்வார். அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.